வணக்கம் மாணவர்களே. இந்த காணொலியில் நாம் கோண இருசம வெட்டியை பற்றி பார்ப்போம். இது ஆங்கிலத்தில் ஆங்கிள் பைசெக்டர்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். உங்ககிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறேன். அதாவது ஒரு புள்ளிக்கும் ஒரு கோட்டுக்கும் இடையே உள்ள தொலைவு என்னவாக இருக்கும்? இந்த கேள்வி உங்களுக்கு புரியுது இல்லையா? இதுக்கான உங்களது பதில் என்ன? அதாவது இங்கே நம்ம ஒரு புள்ளியை எடுத்துக்கலாம். இதுக்கு ஏன்னு பேர் கொடுத்துக்குவோம். இங்கே ஒரு கோடும் வரைஞ்சிக்கலாம். இந்த கோட்டில் இந்த புள்ளிக்கு பின்னும் இந்த புள்ளிக்கு சின்னும் பேர் கொடுத்துக்குவோம். நான் இங்கே கேட்குறது இந்த ஏங்கிற இந்த புள்ளிக்கும் பிசிங்கிற இந்த கோட்டுக்கும் இடையே உள்ள தொலைவு என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறேன். பொதுவாக ஒரு புள்ளிக்கும் இன்னொரு புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவை நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிட முடியும். அதாவது இங்கே நம்ம இன்னொரு புள்ளியை வச்சுக்கலாம். இந்த புள்ளிக்கு டின்னு பேர் கொடுத்துக்குவோம். இந்த ரெண்டு புள்ளியையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த கோட்டோட நீளம்தான் இந்த ரெண்டு புள்ளிகளுக்கும் இடையே உள்ள தொலைவு. இப்படி ரெண்டு புள்ளிகளுக்கும் இடையே உள்ள தொலைவை நம்ம நேரடியாகவே கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஒரு கோடுங்கிறது எண்ணற்ற புள்ளிகளின் தொகுப்பு. அதாவது இந்த கோட்டில் எண்ணற்ற புள்ளிகள் இருக்கும். அப்போது இந்த புள்ளியிலிருந்து இந்த கோட்டில் இருக்க எந்த புள்ளி வரைக்குமான தொலைவை கண்டுபிடிக்கிறது? பார்த்திங்கன்னா இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் ஒரு நீளமுடையதாக இருக்கும். அதே மாதிரி இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் அது ஒரு நீளமுடையதாக இருக்கும். இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் அது ஒரு நீளமுடையதாக இருக்கும். இப்படி ஒன்றொன்றும் வெவ்வேறு நீளமுடையதாக இருக்கும். அப்போ இதை ஒரு தனித்துவம் கொண்ட அளவில் சொல்லணும்னா, அதாவது யூனிக்காக சொல்லணும்னா எப்படி சொல்கிறது? இந்த புள்ளிக்கும் இந்த கோட்டுக்கும் இடையே உள்ள தொலைவை சொல்லணும்னா அதனுடைய குறைந்தபட்ச தொலைவை தான் சொல்லணும். அதாவது ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸை தான் சொல்லணும். சரி, அப்போ இந்த குறைந்தபட்ச தொலைவுங்கிறது எது? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு இந்த ஏங்கிற புள்ளியிலிருந்து இந்த கோடு வரைக்கும் இந்த கோட்டுக்கு செங்குத்தாக ஒரு கோடு வரையணும். அதாவது பர்பண்டிகுலராக ஒரு கோடு வரையணும். இந்த கோட்டுக்கு டின்னு பேர் கொடுத்துக்கலாம். இந்த செங்குத்து கோட்டின் நீளம் தான் இந்த புள்ளிக்கும் இந்த கோட்டுக்கும் இடையேயான தொலைவு. இதுதான் அதோடைய குறைந்தபட்ச தொலைவு, ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ். சரி, இதை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு இந்த புள்ளி இல்லாமல் இந்த கோட்டில் இருக்க இன்னொரு புள்ளியை எடுத்துக்கிட்டு அதனுடைய தொலைவை கண்டுபிடிச்சி இதோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த கோட்டில் இருக்க வேற ஒரு புள்ளியை எடுத்துக்கலாம். இதுக்கு ஈன்னு பேர் கொடுத்துக்குவோம். இந்த புள்ளி வேறு எந்த புள்ளியாகவும் இருக்கலாம். இங்கே கூட இருக்கலாம், இங்கே கூட இருக்கலாம். நான் இந்த புள்ளியை எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த ஏவையும் ஈயையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிக்குவோம். பாருங்கள், இப்போ இந்த செங்குத்து கோட்டையும் சேர்த்து பார்த்தோம்னா இங்கே நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கிடச்சிருக்கு. இந்த புள்ளிக்கு எஃப்னு பேர் கொடுத்துக்குவோம். இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த ஈங்கிற புள்ளியை குறிப்பிடும்போது இது எஃப்ங்கிற இந்த புள்ளியாக இருக்கக்கூடாது. இது ரெண்டும் வேறு வேறு புள்ளிகளாக இருக்கணும். சரி, இப்போ இதை பார்க்கும்போதே நல்லா தெரியுது இல்லையா?
இந்த டிங்கிற கோட்டு துண்டு நீளத்தை விட இந்த ஆரஞ்சு நிற கோட்டு துண்டு நீளம் அதிகமாக இருக்குது. இந்த ஆரஞ்சு நிற கோடு தான் இந்த செங்கோண முக்கோணத்தோட கர்ணம். ஹைபாட்னியூஸ். ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் அளவு என்னவாக இருக்கும்? இந்த பக்கத்தின் அளவு டியின் வர்க்கத்தையும் இந்த பக்கத்தின் அளவு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த எக்ஸின் வர்க்கத்தையும் கூட்டினா அது இந்த கர்ணத்தின் வர்க்கத்துக்கு சமமாக இருக்கும். எப்போவுமே ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் நீளம் மற்ற பக்கங்களின் நீளத்தை விட அதிகமாக தான் இருக்கும். அப்போது இந்த கர்ணத்தின் நீளத்தோடு ஒப்பிடும்போது இந்த டிங்கிற செங்குத்து கோட்டு நீளம் தான் குறைவாக இருக்குன்னு தெரியுது. இந்த எடுத்துக்காட்டு மூலிமா ஒரு புள்ளியிலிருந்து இந்த கோடு வரைக்கும் ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சா அந்த செங்குத்து கோட்டு நீளம் தான் அதனுடைய குறைந்தபட்ச தொலைவு, அதாவது ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ்ன்னு தெளிவாக புரியுது. இந்த செங்குத்து கோட்டு நீளம் தான் இந்த புள்ளிக்கும் இந்த கோட்டுக்கும் இடையேயான தொலைவுன்னு தெளிவாக தெரியுது. சரி, இப்போ நாம் கோண இருசம வெட்டியை பற்றி பார்க்கலாம். இங்கே ஒரு கோணத்தை வரைஞ்சிக்கலாம். இதில் இந்த புள்ளிக்கு ஏன்னும் இந்த புள்ளிக்கு பின்னும் இந்த புள்ளிக்கு சின்னும் பேர் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கோண இருசம வெட்டியை வரைஞ்சிக்கலாம். கோண இருசம வெட்டிங்கிறது ஒரு கோடு. இது கோட்டு துண்டாக கூட இருக்கலாம், ஒரு கதிராக கூட இருக்கலாம். அது இந்த கோணத்தை இருசம கோணங்களாக பிரிக்கும். இதில் ஒரு புள்ளியை வச்சுக்கலாம். இதுக்கு டின்னு பேர் கொடுத்துக்குவோம். இந்த கோணம் டிபிசியும் இந்த கோணம் டிபிஏவும் சமமாக இருக்குது அப்படின்னா இந்த டிபி இந்த ஏபிசிங்கிற இந்த கோணத்தை பைசெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது நம்ம எழுதிக்குவோம். டிபிங்கிற இந்த கோட்டு துண்டு கோணம் ஏபிசியின் இருசம வெட்டியாக்கும். இருசம வெட்டியாக்கும். ஒரு கோண இருசம வெட்டியில் இருக்க எந்த புள்ளியை எடுத்துக்கிட்டாலும் அது அந்த கோணத்தின் ரெண்டு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது அது சம தொலைவில் தான் இருக்கும், அதாவது ஈக்வி டிஸ்டன்ட்டில் தான் இருக்கும். இதையே இன்னொரு விதத்தில் சொல்லணும்னா ஒரு கோணத்தின் ரெண்டு பக்கத்தில் இருந்தும் சம தொலைவில் அமைகிற ஒரு புள்ளியானது அந்த கோணத்தின் இருசம வெட்டியின் மீது தான் அமையும். சரி, இதை நிரூபிக்கிறதுக்கு இந்த கோண இருசம வெட்டியில் இருக்க ஏதாவது ஒரு புள்ளியை எடுத்துக்கலாம். இந்த புள்ளிக்கு ஏன்னு பேர் கொடுத்துக்குவோம். இந்த காணொலியின் ஆரம்பத்திலேயே ஒரு புள்ளிக்கும் ஒரு கோட்டுக்கும் இடையேயான தொலைவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம் இல்லையா? அப்போது ஒரு புள்ளிக்கும் ஒரு கோட்டுக்கும் இடையேயான தொலைவை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த புள்ளியிலிருந்து அந்த கோட்டுக்கு செங்குத்தாக ஒரு கோடு வரையணும்.
இதுதான் இந்த ஈக்கும் பிசிக்கும் இடையேயான தொலைவு. இதுதான் இந்த ஈக்கும் பிஏக்கும் இடையேயான தொலைவு. சரி, இப்போ இங்கே நம்ம என்ன நிரூபிக்கணும்? இந்த ரெண்டு டிஸ்டன்ஸும், அதாவது இந்த ரெண்டு தொலைவும் சமம்னு நிரூபிக்கணும். சரி, இது நிரூபிக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன இருக்குன்னு கவனிப்போம். இங்கே நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் இருக்குது. இதில் இந்த கோணம் ஏபிஇயும் கோணம் சிபிஇயும் சர்வசமம். எப்படின்னா, இந்த டிபிங்கிற இந்த கோட்டு துண்டு ஏபிசிங்கிற இந்த கோணத்தை பைசெக்ட் பண்ணுறதால இந்த ரெண்டு கோணங்களும் ஒரே அளவுடையதாக தான் இருக்கும். அதாவது சர்வசமமாக தான் இருக்கும். இது ரெண்டும் செங்கோண முக்கோணங்களாக இருக்கிறதால இந்த ரெண்டு ஒத்த கோணங்களும் சர்வசமமாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் இந்த பக்கம் பொதுவானதாக இருக்குது. அதாவது இந்த பிங்கிறது தான் இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் கர்ணம், ஹைபாட்னியூஸ். அப்போது இந்த மூணாவது கோணமும் சர்வசமமாக தான் இருக்கும். கோணம் கோணம் பக்கம் தேற்றத்தின்படி இந்த முக்கோணத்தோட இந்த கோணமும் இந்த கோணமும் இந்த பக்கமும், இந்த முக்கோணத்தோட இந்த கோணமும் இந்த கோணமும் இந்த பக்கமும் ஒன்றுக்கொன்று சர்வசமமாக இருக்குது. இந்த புள்ளிக்கு எஃப்ன்னும் இந்த புள்ளிக்கு ஜின்னு பேர் கொடுத்துக்கலாம். முக்கோணம் இபிஎஃப்பும் முக்கோணம் இபிஜியும் சர்வசம முக்கோணங்கள். இப்போ இது நம்ம எடுத்து எழுதிக்குவோம். முக்கோணம் இபிஎஃப்பும் முக்கோணம் இபிஜியும் சர்வசம முக்கோணங்கள். கோணம் கோணம் பக்கம், அதாவது ஆங்கிள் ஆங்கிள் சைடு, இந்த தேற்றத்தின்படி இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசம முக்கோணங்கள். இதையே கோணம் பக்கம் கோணம் தேற்றத்தின்படி பார்த்தா ரெண்டு ஒத்த கோணங்கள் சர்வசமம்னா மூணாவது கோணமும் சர்வசமமாக தான் இருக்கும். இப்போ நமக்கு இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசம முக்கோணங்கள்னு தெரிஞ்சிருச்சு. அப்படின்னா அதனுடைய ஒத்த பக்கங்களின் அளவும் சமமாக தான் இருக்கும். அப்படின்னா இந்த கோட்டு துண்டு இஎஃப்பும் இஜியும் சர்வசமமாக தான் இருக்கும். இப்போ இது நம்ம எடுத்து எழுதிக்குவோம். இந்த கோட்டு துண்டு இஎஃப்பும் இந்த கோட்டு துண்டு இஜியும் சர்வசமம். அதாவது இஎஃப்பின் நீளமும் இஜியின் நீளமும் சமம். இந்த ரெண்டு கூற்றுமே சமம் தான். இந்த ரெண்டு கோட்டு துண்டு நீளம் தான் இந்த புள்ளிக்கும் அந்தந்த பக்கத்துக்கும் இடையேயான தொலைவு. ஒரு கோண இருசம வெட்டியில் அமைகிற எந்த ஒரு புள்ளியும் அந்த கோணத்தின் ரெண்டு பக்கங்களுக்கு சம தொலைவில் தான் இருக்கும் அப்படிங்கிற கருத்து இங்கே நிரூபணமாகுது. இதையே நம்ம இன்னொரு வழியில் கூட நிரூபிக்கலாம். அதுக்கு இன்னொரு கோணத்தை வரைஞ்சிக்கலாம். இதில் இந்த புள்ளிக்கு ஏன்னும் இந்த புள்ளிக்கு பின்னும் இந்த புள்ளிக்கு சின்னு பேர் கொடுத்துக்குவோம். இந்த ரெண்டு பக்கத்துக்கும் இடையில இருக்க மாதிரி ஒரு புள்ளியை குறிச்சிக்கலாம். இதுக்கு ஈன்னு பேர் கொடுத்துக்குவோம். இந்த ஈங்கிற இந்த புள்ளி இது ரெண்டு பக்கத்துக்கும் சம தொலைவில் இருக்குது அப்படின்னு யூகம் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம என்ன நிரூபிக்க போகிறோம்னா, இந்த புள்ளிக்கும் இந்த கோணத்தின் ரெண்டு பக்கங்களுக்கும் இடையில் உள்ள தொலைவு சமம்னு எடுத்துக்கிட்டா இந்த ஈங்கிற இந்த புள்ளி இந்த கோண இருசம வெட்டியில தான் அமையும் அப்படின்னு நிரூபிக்கணும். சரி, இந்த புள்ளி இந்த பிசிக்கும் பிஏக்கும் சம தொலைவில் தான் இருக்குது அப்படின்னா இந்த ஈங்கிற புள்ளியிலிருந்து பிசிக்கு வரைகிற செங்குத்து கோட்டு நீளமும் இந்த பிஏக்கு வரைகிற செங்குத்து கோட்டு நீளமும் சர்வசமமாக தான் இருக்கும். இதை நிரூபிக்கிறதுக்கு இந்த புள்ளிக்கு டின்னும் இந்த புள்ளிக்கு எஃப்னும் பேர் கொடுத்துக்கலாம். இந்த பிஐயும் இயையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோட்டு துண்டும் வரைஞ்சிக்கலாம். பாருங்க, இங்கேயும் நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் கிடைச்சிருக்கு. இந்த செங்கோண முக்கோணத்தில் இந்த ஒத்த பக்கத்தின் அளவு சர்வசமம்னு நல்லாவே தெரியும். அப்புறம் இந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் கர்ணம் பொதுவானதாக இருக்குது. அப்போ கர்ணம் தனக்கு தானே சர்வசமம். இந்த ரெண்டு முக்கோணங்களோட ரெண்டு ஒத்த பக்கங்கள் ஒன்றுக்கொன்று சர்வசமம்னு தெரியுது. அப்போது மூணாவது பக்கமும் சர்வசமமாக தான் இருக்கும். அப்படின்னா பக்கம் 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 தேற்றத்தின்படி இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசம முக்கோணங்கள்னு சொல்லலாம். பித்தாகரஸ் தேற்றத்தின்படி செங்கோண முக்கோணத்தின் ரெண்டு பக்கங்களின் அளவு தெரிஞ்சதுன்னா மூணாவது பக்கத்தின் அளவு கண்டுபிடிச்சிட முடியும். இதை நம்ம எழுதிக்குவோம். முக்கோணம் EBDயும் முக்கோணம் EBFும் சர்வசமம். இங்கே நான் பக்கம் பக்கம் பக்கம், அதாவது சைடு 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 தேற்றத்தை எடுத்துக்கிட்டேன். இதை நிரூபிக்கிறதுக்கு RSHன்னு சொல்கிற சேகாப்பா தேற்றத்தை கூட எடுத்துக்கலாம். கோணம் பக்கம் பக்கம் தேற்றத்தை கூட எடுத்துக்கலாம். சேகாப்பா தேற்றமும் கோணம் பக்கம் பக்கம் தேற்றமும் ஒரே மாதிரி தான். கோணம் பக்கம் பக்கம் தேற்றம் எல்லா விதமான முக்கோணங்களுக்கும் பொருந்தும். ஆனால் சேகாப்பா தேற்றம் செங்கோண முக்கோணத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். இங்கே நமக்கு செங்கோண முக்கோணமாக இருக்கிறதால சேகாப்பா தேற்றத்தை எடுத்துக்கலாம். சேகாப்பா தேற்றத்தின்படி நம்மக்கிட்ட ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் இருந்ததுன்னா அதனுடைய ஒரு ஒத்த பக்கத்தின் அளவு சமமாக இருந்து அதனுடைய கர்ணத்தின் அளவும் சமமாக இருந்ததுன்னா அந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசம முக்கோணங்கள் தான் அப்படின்னு நிச்சயமாக சொல்ல முடியும். சரி, இப்போ இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதனுடைய அனைத்து ஒத்த கோணங்களும் சர்வசமமாக தான் இருக்கும். அப்படின்னா கோணம் EBDயும் கோணம் EBFும் கண்டிப்பாக சர்வசமமாக தான் இருக்கும். சரி, இது நம்ம எழுதிக்குவோம். கோணம் EBDயும் கோணம் EBFும் சர்வசமம். கோணம் EBDயும் கோணம் EBFும் சர்வசமம்னா இந்த EBங்கிற இந்த கோட்டு துண்டு கோணம் CBAவின் இருசம வெட்டியாக தான் இருக்கும். இது நம்ம எழுதிக்குவோம். இந்த EBங்கிற இந்த கோட்டு துண்டு கோணம் CBAவின் இருசம வெட்டியாகும்.
சரி, முதல் வழியில் நாம் என்ன நிரூபித்தோம்? அதாவது ஒரு கோண இருசம வெட்டியில் அமைகிற எந்த ஒரு புள்ளியும் அந்த கோணத்தின் ரெண்டு பக்கங்களுக்கும் சம தொலைவில் தான் இருக்கும் அப்படின்னு நிரூபித்தோம். இங்கே நம்ம ஒரு கோணத்தின் ரெண்டு பக்கங்களுக்கும் அந்த கோணத்தின் இடையே அமைந்த புள்ளிக்குமான தொலைவு சம தொலைவில் இருந்ததுன்னா அந்த புள்ளி அந்த கோணத்தின் இருசம வெட்டியில் அமைந்த புள்ளியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிட்டோம். அந்த புள்ளி அந்த இருசம வெட்டியின் முனைப்புள்ளியாக கூட இருக்கலாம். பொதுவாக அது அந்த இருசம வெட்டியில் அமைஞ்சிருக்கும். இது நம்ம நிரூபிச்சிட்டோம். சரியா?